அட என்னையா இது, காலையில தான் பாமக அதிமுக கூட கூட்டணி சேர போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்துச்சு. இப்ப அப்படியே நியூஸ் மாறி போச்சு. இப்படி வந்து நம்ம எல்லாருமே கேக்குற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல பாமக எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற கேள்விதான் ரொம்ப அதிகமா ஓடிட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா இது ரொம்ப நாளா இழுபறிலே வந்து இருந்துச்சு. சில சமயம் வந்து பாமக அதிமுக கூட சேர போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. சில சமயம் வந்து இல்லப்பா பாமக வந்து பாஜக கூட தான் கூட்டணி சேர போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. இதை வந்து கேட்டோடனே குழப்பத்திலே வந்திருந்தோம். இப்படி இருக்க சமயத்துலதான் இன்னைக்கு காலையில என்ன ஆச்சுன்னா, பாமக வந்து அதிமுக கூட தான்ப்பா கூட்டணி சேர போறாங்க, இந்த கூட்டணி வந்து ஆல்மோஸ்ட் உறுதி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து அபிஷியல் நியூஸ் வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இதை வந்து கேட்டோடனே நம்மளும் என்ன நினைச்சோம்னா, சரி பாமக அதிமுக கூட்டணி வந்து உறுதி ஆயிடுச்சு போல, ஒரு வழியா இந்த இழுபறி வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைச்சோம். இப்படி இருக்கும்போதுதான் இப்ப என்ன நியூஸ் வந்திருக்குன்னா, பாமக பாஜக கூட்டணி வந்து உறுதி ஆயிடுச்சுங்க. ஏன்னா இப்ப பாமகவோட உயர்மட்ட குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. இதுல வந்து பாமக பாஜக கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்ற முடிவை வந்து எடுத்து பாமகவோட பிரமுகரே வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்புல இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. நாங்க வந்து தேசிய நலன்கள் அக்கறை இருக்கிற பாஜக கூட வந்து நாங்க கூட்டணி வச்சுக்கலாம்னு இருக்கோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துல வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சு வந்து பேசுவாரு. நாங்க பாஜக கூட தான் கூட்டணி வந்து வச்சுக்க போறோம், பாஜக கூட கூட்டணி சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா வந்து சொல்லிட்டாங்க. இதுதாங்க ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸா வந்திருக்கு. இப்ப பாமக பாஜக கூட கூட்டணி சேர்ந்திருக்கிறது இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே மிகப்பெரிய அட்வான்டேஜான விஷயம் தாங்க. ஏன்னா இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாமக பாஜக கூட்டணி வந்து சேர்ந்தாங்க. அப்ப இந்த கூட்டணியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே வந்துருந்துச்சு. அப்ப வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து வின் பண்ணாரு. அதே மாதிரி அப்ப இருந்ததுக்கு பாஜக வந்து இப்ப தமிழகத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சோ அதனால இப்ப இந்த கூட்டணி வந்து திரும்ப வந்து சேரும்போது இன்னுமே இந்த கூட்டணியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கும். அதனால பாமக வந்து பாஜக கூட சேர்ந்தது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா வந்து பார்க்கப்படுதுங்க. ஏன்னா பாமகவுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு சதவீத வாக்குகள் வரைக்கும் சாலிடா வந்திருக்கு. ஸோ அது அப்படியே வந்து பாஜகவுக்கு போச்சு அப்படின்னா பாஜகனால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து தமிழகத்துல வந்து கொடுக்க முடியும். அதே சமயத்துல பாமக வந்து அதிமுக கூட கூட்டணி சேராம விட்டனால அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இவங்க கிட்ட இருக்க சாலிடான வாக்குகள் வந்து அதிமுக கிட்ட வந்து போகாது. இப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டணி சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா அதிமுகவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா வந்து இருந்திருக்கும். இப்போ ஒருவேளை வந்து பாமக பாஜக கூட்டணி சேர்ந்து இவங்க வந்து இந்த தேர்தலை நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிமுகவோட அதிகமான வாக்குகளை வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், பாஜக வந்து கையிலே பிடிக்க முடியாது. ஏன்னா சும்மாவே எல்லா கருத்து கணிப்பு முடிவுகள்ல என்ன மாதிரி முடிவுகள் வந்துகிட்டு இருக்குன்னா, அதிமுகவோட பாஜக தான் அதிக பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து வாங்குவாங்க, இவங்களோட ஒரு பர்சன்டேஜாவது அவங்க அதிகமா வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்திருக்கு. சோ அந்த முடிவுகள்ல வர மாதிரியே உண்மையிலே எலெக்ஷன்ல இந்த மாதிரி வந்து ஓட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், பாஜக இதை வச்சே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. திமுக அடுத்த கட்சி நாங்க தான், அதிமுக வந்து நாங்க வந்து முந்திட்டோம், நாங்க இவ்வளவு பர்சன்டேஜ் வாக்கு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சே ஃபுல் அண்ட் ஃபுல் பிரச்சாரம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அதனால அதிமுக கூட பாமக கூட்டணி சேராம இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு வீக் பாயிண்டா தான் வந்து பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து தேமுதிகவாவது அதிமுக கூட கூட்டணி சேர்றாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.